திராவிட மாடலின் இன்னொரு முகம் இதுதான் உங்க ஆட்சியின் லட்சணமா? மொத்த விஷயமும் வெளியானது. தமிழகத்தில் திமுக அரசின் கீழ் உள்ள துறையை ஒவ்வொன்றாக தனியார் மயமாக்குவதை வாடிக்கையாக வைத்துள்ளது. என்னதான் தனியார் மயமாக்குதலை எதிர்த்தாலும் அரசு கொஞ்சம் கூட கவனத்தில் எடுத்துக் கொள்ளவில்லை. அந்த வகையில் ஒரு காலத்தில் மக்களுக்கான மின்சாரத்தை உற்பத்தி செய்து வந்த டான்ஜெட்கோ இன்று உயர்ந்த விலைக்கு தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரத்தை வாங்கும் ஒரு வாடிக்கையாளராக மாற்றப்பட்டிருக்கிறது இந்த அரசு. இந்த வருட பிப்ரவரி முதல் மே மாதம் வரை மாலை நேர உச்ச தேவையை சமாளிக்க ஒரு யூனிட்டிற்கு எட்டு ரூபாய் ஐம்பது காசு முதல் ஒன்பது ரூபாய் ஐம்பது காசு வரை விலையில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று மெகாவாட் மின்சாரம் வாங்க அனுமதி கோரி டான்ஜெட்கோ மீண்டும் tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தை அணுகியுள்ளது. இந்த முடிவு திமுக அரசின் மின் கொள்முதலில் உள்ள அடிப்படை கட்டமைப்பு முறையாக இல்லை என்பதை வெளிப்படுத்துகிறது. இவ்வளவு உயர்ந்த விலையில் மின்சாரம் வாங்குவது டான்ஜெட்கோவின் நிதிச்சுமையை மேலும் அதிகரிக்கும் என்றும் பொதுமக்கள் மீது வரியை சுமத்தும் வேலை என்றும் குற்றம் சாட்டப்படுகிறது. ஒரு யூனிட்டிற்கு எட்டு ரூபாய் ஐம்பது காசு முதல் ஒன்பது ரூபாய் ஐம்பது காசு என்ற விலை என்பது சமகால கால ஒப்பந்த விலையான ஐந்து புள்ளி முப்பத்தி எட்டு பைசாவை விட எழுபது முதல் எண்பது சதவீதம் அதிகம் என்றே கூறப்படுகிறது. வெறும் நான்கு மாதங்களுக்கு மட்டும் சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு முதல் நான்காயிரம் கோடி கூடுதல் செலவு செய்யும் நிலைக்கு அரசு இறங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபது மார்ச்சில் நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து கோடியாக இருந்த மின்சாரம் வாங்கிய செலவு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச்சிற்குள் எழுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது கோடியாக உயர்ந்திருக்கிறது. இதன் மூலம் இருபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று பதினைந்து கோடி ரூபாய் கூடுதல் சுமையை எட்டி சாதனை படைத்துள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தனியார் மின் உற்பத்தியாளர்களிடமிருந்து உயர்ந்த விலையில் வாங்கப்படும் மின்சாரத்தின் அளவு தொடர்ந்து அதிகரித்துள்ளது. இதனால் தமிழக அரசு தனிப்பட்ட முறையில் ஒப்பந்தம் எதுவும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டின் மொத்த மின் தேவையில் டான்ஜெட்கோ உற்பத்தி செய்வது வெறும் பதினாறு சதவீதம் மட்டுமே. மீதம் முழுக்க தனியாரை நம்பியே இருக்கிறது. இதனால் tamilnadu ஒரு காலத்தில் முன்னணி மின் உற்பத்தி மாநிலமாக இருந்த நிலையில் இன்று மின்சாரம் இறக்குமதி செய்யும் மாநிலமாக மாறியுள்ளது. திமுக அரசு கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு மெகாவாட் கூட புதிய அரசு மின் திட்டம் தொடங்கவில்லை. பழைய மின் நிலையங்கள் நவீனமயமாக்கப்படவில்லை. இதனால் tamilnadu நிரந்தரமாக உயர்ந்த விலை மின்சாரம் வாங்கும் பையர் டிராப்பில் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. திமுக ஆட்சியில் இதுவரை நான்கு முறை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆண்டிற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி வருவாய் உயர்வு இருக்கும் நிலையில் டான்ஜெட்கோ தொடர்ந்து நஷ்டத்தில் தான் உள்ளது. இதற்கு முக்கிய காரணம் உயர்ந்த விலையில் தனியார் மின்சாரம் வாங்குதல், நீண்ட கால அரசு முதலீடுகள் இல்லாமை என்பதே முக்கிய காரணமாக உள்ளது. இப்படி மின்சார நெருக்கடி ஏற்படுவது தற்செயலானது அல்ல, திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது என குற்றம் சாட்டப்படுகிறது. திமுக அரசு டான்ஜெட்கோவை பலவீனப்படுத்தி தனியார் நிறுவனங்களுக்கு லாபம் ஈட்டும் இயந்திரமாக மாற்றியுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன.